இன்னைக்கு அல்லாவுடைய விஷயங்களை கத்துக் கொடுக்கறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது அல்லாவை பத்தி சிந்திக்கிற பிள்ளைங்களை பேசுங்க பயம் பயப்படுத்துங்க போது அல்லாவை அல்ல கேட்கிறான் அல்லா தண்டிப்பான் அல்லா எச்சரிப்பான் அல்லா நரகத்துல போடுவான் என்று அல்லாவை சொன்னா அந்த உள்ளத்துல சின்னஞ்சிறு உள்ளத்துல பதிய வைக்கிற அல்லாவுடைய அச்சம் காலா பசுமரத்தை நிற்கும் உலகம் எவ்வளவு கெட்டு போனாலும் சரி ஒட்டுமொத்த சமூகமும் சரி நீங்கள் உருவாக்கிய உங்களின் பிள்ளைகள் உங்களின் வருங்கால வாரிசுகள் அடுத்த சமுதாயத்தை உருவாக்குகிற வார்த்தை தலைவர்களாக இறை அச்சமுடையவர்களாக மிளிர்வார்கள் உருவாகுவார்கள் மொத்த இருந்தாலும் உலகத்தை ஆற்றலோடு உருவாகும் லட்சம் இருந்தாலும் அல்லாவுடைய அச்சம் அச்சம் இல்லை பிள்ளைங்க இருந்து புண்ணியம் இல்லை ஒரே ஒரு குழந்தை இரையச்சமுடைய திறமையுள்ள கூட குழந்தையாக இருந்தால் மொத்த பேரையும் மாற்றுகிற ஆற்றலோடு அது கணக்கிலே இறங்கி பணிபுரியும் ஊட்டி இருக்கிறமா